நான் மட்டும் ஜனாதிபதியாக இருந்தால் எனக்கு முன்னால் இருந்து சவுண்டு கொடுக்கும் திருடர்கள் எல்லோரும் சிறையில்தான் இருப்பீர்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு சமயம் கூறியிருந்தார்.
දැන් සමහර අය කියන මේකේ මට බලය තිබ්බලු. ගරු කතානායකතුමනි, මේකේ බලය තිබ්බනම් මේ ඉස්සරහා පෙළිය ගොඩක් අය හිරගෙදර. මම අද කියනවා.
அப்போது அவர் மூன்று சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். அவர் அன்று கூறியது இன்று நடந்து வருகிறது. அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியான பின்னர் நாட்டில் கைது சம்பவங்கள் சூடு பறக்கின்றன. பழைய ஆட்சியில் இருந்த பல திருடர்களுக்கும் அள்ளுவிட்டிருக்கிறது என்று கூட சொல்லலாம். எதிரணி அரசியல்வாதிகள் பலர் சண்டித்தனம் காட்டுவதையே இப்போது நிறுத்தியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு நாட்டில் தற்போது நிலைமைகள் மாறி வருகின்றன. இருந்தாலும் அரசாங்கம் ஆமை வேகத்திலேயே வேலைகளை செய்து வருவதாக மக்கள் மத்தியில் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இதை பற்றி பிடித்து கொண்ட எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்கள் திசை காட்டியின் அரசாங்கம் லாயக்கற்றது என்று கூறினார்கள். இவர்கள் ஒருபோதும் திருடர்களை பிடிக்க மாட்டார்கள் என்று அரசாங்கத்தை சீண்டிக் கொண்டிருந்தார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க திசை காட்டி அரசாங்கத்தை எல்போர்ட் அரசாங்கம் என்று கேலி செய்தார். எல்லாவற்றையும் பொறுமையுடன் கையாண்டது அனுரவின் அரசு. எல்போர்டு அரசாங்கமாக இருந்தால் பரவாயில்லை, எங்கும் சென்று முட்டிக்கொள்ளாமல் மெதுமெதுவாக சரியாக ஓட்டினால் சரிதானே? ஏனென்றால் எல்போர்டு வண்டி எப்போது ஆக்சிடென்ட் ஆகும் என்றே எதிர்க்கட்சியினர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த வண்டி மெதுமெதுவாக சட்டங்களை மதித்து முறையாக மெதுவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எந்த ஒரு புளிய மரத்திலும் முட்டி நிற்கவில்லை. இப்போது முறையாகவும் வேகமாகவும் அனுர அரசு வண்டியை ஓட்ட ஆரம்பித்து விட்டது. குறுக்கே வருகின்ற எதிர்க்கட்சியினர் அந்த வண்டியில் அடிபட்டு போகிறார்கள். குறிப்பாக கடந்த கால ஆட்சியிலிருந்த கள்வர்கள் பலர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். பலர் மீது வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதுவரையில் முக்கியமான நான்கு பெரும் புள்ளிகளுக்கு இறுதி தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. அதாவது மொட்டு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராகவிருந்த எஸ் எம் சந்திரசேனவின் தம்பியான முன்னாள் வடமத்திய மாகாண சபை முதலமைச்சர் எஸ் எம் ரஞ்சித்துக்கு பதினாறு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் செயலாளராக பணியாற்றிய சந்திரசேனவின் மனைவி சாந்தினி சந்திரசேனவுக்கும் பதினாறு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. வடமத்திய மாகாண முதலமைச்சராக பணியாற்றிய எஸ் எம் ரஞ்சித் தனது தனிப்பட்ட செயலாளர் சாந்தினி சந்திரசேனவின் சம்பளத்தில் எரிபொருள் கொடுப்பனவு ஏற்கனவே சேர்க்கப்பட்டிருந்த போதிலும் அவரது அதிகாரப்பூர்வ வாகனத்திற்கு எரிபொருள் ஒதுக்க ஏற்பாடு செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். சந்திரசேனவின் மனைவி சாந்தினி ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை ரஞ்சித் முதலமைச்சராக இருந்த காலத்தில் அவரது தனிப்பட்ட செயலாளராக பணியாற்றியிருக்கிறார்.
இந்த காலகட்டத்தில் வவுச்சர்கள் மூலமாக இருபத்தி ஆறு லட்சத்து எண்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபா மற்றும் ஐம்பத்து மூன்று லட்சத்து எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா மதிப்புள்ள எரிபொருளை பெற்றதாக கூறி சாந்தினி சந்திரசேன மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு வழக்கு தொடர்ந்தது. முதலமைச்சரின் இரண்டு உத்தியோகபூர்வ கார்கள் மற்றும் பாதுகாப்பு வாகனம் தவிர கூடுதலாக இரண்டு வாகனங்களை விடுவிக்க மாகாண சபை உறுப்பினர்களை செல்வாக்கு செலுத்தியதாக ரஞ்சித் மீதும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதுபோலவே கேரம் போர்டு மற்றும் தாம்போர்டு இறக்குமதியில் மோசடி செய்த குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் முன்னாள் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அவர்களுக்கு தலா இருபது ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்று கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. சுதந்திர கட்சியிலிருந்த மஹிந்தானந்த அலுத்கமகே அக்கட்சி இரண்டாக உடைந்த போது ராஜபக்சர்களுடன் சேர்ந்து மொட்டு கட்சியில் வேலை செய்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அவர் ரணிலுடன் சேர்ந்து கொண்டார். பாராளுமன்ற தேர்தலிலும் அவர் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டார். இப்படியாக நால்வருக்கும் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. இவர்களை தவிர முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். கிரிபத்கொட பகுதியில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான காணியை போலியான பத்திரங்களை பயன்படுத்தி தனியாருக்கு விற்பனை செய்த சம்பவம் தொடர்பாக இவர் குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதுபோல தங்க துப்பாக்கி விவகாரத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேர்ந்த துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டிருக்கிறார். சாமர சம்பத், நாமல் ராஜபக்ச, யோசித்த ராஜபக்ச போன்றோர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதுபோலவே பயந்து போயுள்ள விமல் வீரவங்ச, இந்த அரசாங்கம் என்னையும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பது பேரையும் கைது செய்ய திட்டமிட்டு வருகிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். முன்னாள் அமைச்சர் கம்மம்பில்லவும் இதே விடயத்தை கூறியிருக்கிறார். இவ்வாறான கைது குறித்து கருத்து தெரிவித்த அரசாங்க தரப்பின் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி, சட்டப்படி எல்லா திருடர்களும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று கூறியிருக்கிறார். பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அவர்கள் அதிகமான திருடர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறியிருக்கிறார். அதுபோலவே பிரதி அமைச்சர் பிரதீப் சுந்தரலிங்கம் அவர்கள் இன்னும் நிறையவே இருக்கு பாருங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். ஆகவே எதிர்காலத்தில் இன்னும் பலர் சிறைக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதாவது திருடர்கள் மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள், நல்லவர்கள் மட்டும் தப்பித்துக் கொள்வார்கள். நாடு சுத்தமானால் மக்களுக்கு நல்லதுதானே.